அவர் தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு ரெண்டும் அதே இடத்துல இருக்கு. மனுஷத்துக்கு முக்கியம் நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க ரெண்டும் ஒண்ணுதான். பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராது. மேடம் அப்ப ப்ராப்பரா গার্ড போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சி அடைச்சிருவோம் மேடம் அந்த அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்போறுமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க. இந்த அந்த பெர்மனென்ட் ஃபென்ஸ் போடச் சொல்றாங்க. பெர்மனென்ட்டா

பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த ஒரு அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கான்னு அவங்களே கேட்குறாங்க இவங்களும் அதே தான் சொல்லுங்க அதே பாதை தான் நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க